நான் எந்த ஊருக்கு வரேன்னு சொல்லல. ஆனா சரியா ஒருத்தன் சொன்னா நான் வந்தா பாருங்க
சொல்லலதான் நீங்க சொல்லத்தானே.
அது ரெஜிஸ்டர் மோதிரம்
பாப்பா அப்படி ஓடுறானே கேவலங்கட்ட வாழைய. ஏய் அப்படியே கபால்
நம்மடே காப்பாத்தானே.
வாட்ஸ்அப் பிளான் பண்ணி எடுங்க.
கேஎம் ஃபேமிலியை நாங்க இன்னும் என்கரேஜ் பண்றோம்.
அவைக்கு வாங்கி கொடு.
தனியா போனா தற்கொலை.
நாங்க இப்ப முல்லைத்தீவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடையில என்னமோ இருக்கு, அதோட பேர் எங்களுக்கு தெரியாது. ஃபுல்லா வந்து ஆர்மியா மெயின்டைன் பண்றது. ஆனா இடம் நல்லா இருக்குது, என்ன விஷயம்ன்றது தெரியாது. இராணுவ வெற்றியின் ஆஹ் இராணுவ வெற்றியின் நினைவு தூபின்னு சொல்லி இது போட்டிருக்குது. இதுதான் இருக்குது. நல்ல கலர்ஃபுல்லா இருக்குது. என்ன ராணுவ வெற்றியின் நினைவு தூபி. இப்ப நாங்க இங்க நிக்கிறோம்டா. இது வட்டுவாகல். என்ன வட்டுவாகல் பாலம். ஓ அதுல சாரி போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் வட்டுவாகல் பாலம். எனக்கு பயம் இதுல வர. வட்டு வாய்க்கால் தொடு தொடுகடல்
சில நேரம் தண்ணி வேகமாக
மீன் பிடிக்கும். நாங்க இடம்பெறுற நேரத்துல என்ன ஓ கடைசி அப்ப வெள்ள டைம்ல நாங்க போற டைம்லயும் இப்படி தண்ணி தானே என்ன இடம்பெயர்ந்து போற நேரம் மீன் பிடிச்சு கொண்டு எல்லாம் இருக்கணும் இதுல. ஆ என்ன சொல்றீங்க? இஞ்சால ஓடுற தண்ணி அங்கால ஓடுமா? ஆ ஆ எனக்கு தெரியாது, அதான் கேக்குறேன் நான். இங்க அங்கால என்ன அங்கால கடலாப்பா தெரிகிறது அந்த அது ஆ எனக்கு அங்கால தெரியாது. ஆனா நாங்க இதால போயிருக்கிறோம்ன்ற நினைவுகள் மட்டும் இருக்கேன. நந்தி கடல் இதா? ஆ ஓ இதான் நந்தி கடல். அப்பயே மட்டுவாகாலன்னு சொல்றது. ஆ வட்டுவாகல் பாலம், கடல் வந்து நந்தி கடல். இது கல்லறைக்கு
பாபு
பாபு பாபு நான் இந்த பெட்டு போல கண்டாயனா
மழையெல்லாம் துவிக்குது, நல்லா இருக்கு.
பெட்டு போல கண்டாயனா.
ஹாய் கேஸ், நான் தான் உங்க ஜவான்.
ஜவான் நான் தான் உங்கள் ஜவான்.
ஆனா இது எடுக்கண்ணே, அங்க போய் எடுங்க.
ஆ நான் நான்
நான் எடுத்து விடுறேன் தாங்க.
ம் அதான் நான் வர போறேன்.
நீங்கள் வாங்கினே.
கதைக்காமலே போனீங்கடா, என்ன எடுத்துட்டு வர்றது நான்? நீங்க கதைக்காமலே போனீங்கன்னா நான் சும்மா புடிச்சு.
ஹாய் கைஸ், ஹாய் கைஸ், நான் தான் உங்க ஜவான். இதுதான் என் அண்ணன். உங்களுக்காக ஒரு பாட்டு படிக்க போறோம். என்ன
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஜவா. என் தம்பி ஜெயலபுரத்துலேருந்து ஒரு பாட்டு பாட போகிறான். பாடுறான். தலைப்புறம் அலப்புறம் பாடுறோம், தலைப்புறம் அலப்புறம்.
ஏதாவது ஒரு பாட்டு படி, முக்கியமான சொல்லணும்.
துணை நான்
ஆ, உங்களை பற்றி ஏதோ சொல்லணுமா?
முக்கியமான ஒரு விஷயம்.
என்னவா இருக்கும்?
நான் நேற்று டூருக்கு வாரேன்னு சொல்லல. ஆனா இவன் ஓ சரியா அப்படிதான் சொன்னான்.
சொல்லல தான், நீங்க சொல்லல தானே.
நான் வந்தா பாருங்க
அது ரெஜிஸ்டர் மோதிரம்.
அப்ப இவன் சொன்னா என்ன சொன்னா, நான் வராம டூருக்கு தான் போக மாட்டேன்னு இரவு வரைக்கும் கால் பண்ணி காய்ச்சான்.
பொய் பொய் பொய்.
ஆனா ஆள் வந்து என்ன செஞ்சது, உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு முதலாவது ஆளா வந்து நிக்கிறாங்க டூருக்கு. அதுதான் இவர் தான்.
அண்ணா அண்ணா வருவாரு
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
நம்பிக்கையில வந்து அண்ணா இப்படி வருவாரு நினைச்சு பார்க்கலையே.
நான் வராம நான் வர மாட்டேன்னு சொன்னேன்.
சரி, இப்ப நாங்க வந்து போனோம் கடற்கரைக்கு போனா கடற்கரைக்கு போ
போஸ்ட் போடுங்க, திருப்பி கண்ணாடி போடுறீங்க, ஒரு போஸ்ட் போடுங்க.
ஐயா வணக்கம். நாங்க நல்லவங்க. நாங்க யார் வம்பு தும்புக்கும் போறது இல்ல.
போமா கப்பல்களை பாப்போமா.
வா ஓ கடலை பார்த்து வா. எங்க போறோம்னா கடற்கரையில தண்ணியில காலை நனைக்கும்.
கடைசியில என்ன கேமராமேன் ஆக்கிட்டீங்க?
யாரும் வாழும் காதலுக்கு கண்கள் இல்லை, மனசு எல்லாம் நானோ நானோ
இதெல்லாம் நான் கட் பண்ணிடுவேன்.
பாரு, ஊருக்கு வந்த மாதிரி தெரியல.
ம்
என்ன ட்ரெஸ் இது, கண்ணெல்லாம் கூசுது.
நான் வராத கவலைன்னு தெரியுது. அது அந்த தான் தெரியும்.
கேச இந்தாங்க கோல்.
சொல்லுங்க ஆளையா.
ஜவான் குதிக்கிற மாதிரியே போகுது. போங்க நீங்களும்.
இவங்க கிரிக்கெட் விளையாடுங்களா? அந்த கம்பி ஏதோ காட்டி போட்டு விளையாடிக்கலாமே, அதை முடிக்கிட்டு வரலாம்.
ஜவான் இதுல நில்லுங்க, போட்டோ எடுப்போம்.
இந்த மரத்துக்கிட்ட சூப்பரா இருக்கலாம்.
உட்கார வேணாம், உட்கார எல்லாம் வீடியோ வாங்க.
ஏய் இப்ப நனைஞ்சிடாதா டேய்.
நனைஞ்சிடாத.
நவம்பர் மாதம்
இது நிலவில்ல, சூரியன்.
ப்ரோ ஒரு போசன் கொடுங்க, கண்ணாடி நிற்கிறீங்க. ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நான் வீடியோ எடுக்கிறேன். ஓடே
ஏய் மச்சான், உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
அது என்னது டிசைனுக்கா? இங்க கொஞ்சம் அந்த இது குருவிலா கொண்ட தெரியுற மாதிரி.
கடைசியில அந்த மண்டையில இருக்க கொண்டையே
ஒருத்தர் ஒருத்தர் ரைட். அடுத்தாள். சரி சரி, கண்ணாடி போட்டு ஒருத்தன் கண்ணாடி நிற்கிறான். நீ தான் வேற யார் போ. சரி அதடி போடே.
இதெல்லாம் வச்சு நாய் மாதிரி
எங்கடா போஸ் வாலிபால் விளையாடுற அடி பளிச்சுன்னு அடிக்குது இங்க. ஓ
எல்லாரும் நில்லுங்களேன்.
என்ன சாப்பாடு? சிக்கனா?
இதுக்கு ஒரு சூ கொடுங்க. அதாவது
சிக்கன் வறுவல்.
சிக்கன் வறுவல் லெவல். சரி சரி, கடைசியாக ஒரு சான்ஸ் கிடைச்சிட்டு வா உட்காரு. ஆனால் சேவ் எடுத்துருக்கேன், ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். என்ன மச்சான்?
இது என்ன இப்ப கண்ணதாசன் மாதிரி உட்கார்ந்து.
சரி
உங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பால் கேட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்படுத்து அடிச்சு போறான்.
எது அண்ணியா?
ஏன் அங்க பாக்குறீங்க? நேரம்
ஆ
நம்மள ஒரு குடும்பம்.
நாசமாகறது அந்த குடும்பிக்காரன் இருக்கு.
போவையா போவையா, மதிக்காதவன் தலைவாசல மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. மிதிப்பையா மிதிப்பையா. அன்னைக்கு
அனுராஜ் எடுக்க
என்ற குடும்பத்துல வந்து அவனை தூக்கி வெளியே போடுங்க.
அனுராஜ் இருக்கு இல்லையா?
பாருங்க சத்தம் பண்ணாங்கடா, போட்டோ எடுக்கணும். டேய் சத்தம்.
மேலே மேலே
ஓ எரிவேடா நீனு.
நீங்க எடுக்க போறீங்களா? எடுத்துட்டு வா.
இந்த- இங்க நீங்க அனுராஜ் எடுத்து கொடுங்க உங்க ரெண்டு பேரையும்.
இந்த அப்படியே வச்சு வீடியோ
இல்ல அது பானையில இருக்கிறது.
காய்ச்சி காய்ச்சி எடு, ஏதாவது அங்க போய் நின்னு காய்ச்சி போ. தள்ளி போ, தள்ளி. எங்களையும் எடுக்கிறேன்.
அண்ணா, நீங்க தானே வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அஹ், சிறந்த காதலின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா நான்
சரியான பொய்.
இல்ல, அதுதான் உண்மை. ஆனா நாங்க ரெண்டா ரெண்டாவது வந்துடுவோம். ஆ, அண்ணி சிரிக்குது, அண்ணி வெக்க.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
போட்டோகிராஃபர்.
சாப்பிடுறதுக்கா ஷூ போடுறீங்க மிவே? சாப்பிடுறதுக்கா?
சாப்பிட்றதுக்குள்ள சுடுது கால். வெள்ளைக்காரன் நானு.
என்னது என்னது?
வெள்ளைக்கார பொடியன் தானே.
<laughs>
என்ன செய்ய தம்பி, வெள்ளைக்காரன் எல்லாம்.
அப்ப நீ செத்துருக்க வேணாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்ப நீ செத்துருக்க வேணாம்.
பாத்தியா சாப்பாடுன்னு எப்படி ஓடுறானே கேவலம் கட்ட வாங்க. ஏய் லபடே கபால்.
லபடே கபால் தானே அவங்க.
சாப்பாடுன்னு எப்படி ஓடுறீங்க பாத்தீங்களா?
உங்க சொல்றது
தெரிஞ்ச விஷயம் தான். மதியம் ஒரு மணி ஆனா சண்டை பிடிப்பாங்க உடனே சாப்பிட வா.
நான் இதுக்கெல்லாம் மீம்ஸ் போடுவேனா?
பார்வை கற்பூர தீபமா.
கேசா நாங்க போவோம், நாங்க போவோம் சாப்பிடுவோம்.
நீங்க கொஞ்சம் அண்ணே செக் பண்ணி போயிட்டு போயிட்டு சாப்பிடுறியா?
மச்சான் தனியா போகாத.
அடே அடே பிடிக்கும், தனியாக போவேன் சொல்லிட்டாங்க. அடே நம்மள ஒரு குடும்பம் இல்லை, நம்ம தனியாக போனால் தற்கொலை இல்லை.
அவனோட காட்டுங்க, அவனோட காட்டுங்க.
இங்க கேசா நாங்க அவங்களுக்கு சாப்பாடு கொண்டே கொடுக்கணும், நாங்க போவோம்.
சாப்பாடை பார்த்துட்டு வேணாம் அப்படியா?
அப்படி இல்ல.
சாப்பிட்டு போகணும். என்ன நம்மள ஒரு
எதுக்கு எதுக்குல கிரிக்கெட் விளையாடுங்க?
வீட்டுல தான் அடியனா அடியும் இருக்கு அடி.
யார் உங்களோட பொஸ்ஸா போல்?
முடிச்சா
சும்மா சொல்லாத.
சத்தியமா வின் பண்ணி விட்டேனா?
நானூத்தி மிச்சம் எங்கேயாவது தந்துட்டு போனேன்.
நான் மூணு போல் மிஸ் பண்ணி
ஒரே ஒரு போல் அடிச்சான்.
போ. இப்ப இவர் வருவேர் ரெண்டு தான் இதை கலாட்டி விட்டுருந்த நீங்களா? இவர் வந்து போட்டி தருவார் ரெண்டு தான் கலாட்டி விட்டுருந்த நீங்களா?
இல்ல நாங்க தான்
இல்ல பிடிக்காங்க. ஏடா
விக்கல விக்கல அந்த லொக்கோட தான் போடணும். ஆ ரைட்டா, அதை பூட்டி அதுக்குள்ள வச்சு அது வேற.
சரி, ஏதாவது கதைங்கள எங்களோட யூடியூப் சேனலுக்கு ப்ரோ.
சேனல் வேற level. This YouTube channel. I like this the English. I only the the Tamil. Okay, you understand? எல்லாம் இங்கிலீஷ்ல மறந்துட்டேன். ஏன்னா டேட் எங்க அம்மா
இங்கிலீஷ்லயே காய்ச்சி காய்ச்சி இங்கிலீஷ்
சரி,
எல்லாம் English teacher master. I am
எனக்கு இப்ப எது தெரியுமா ஞாபகம்? இந்த வடிவேல் பிரபுதேவாட்ட சொல்லிட்டு இருப்பேன்.
ஒய்யா
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
தேர்ட் இருந்தா சரி.
I speaking only English. இப்ப எல்லாம் மறந்து அதனால Tamil. Okay, you understand? Okay,
I am very sorry. I no proposal. I am Canadian owner and master.
புரிஞ்சு கொள்ளுங்கள் அக்கா. யூடியூப் சேனல் நீங்க அந்த யூடியூப் சேனலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
YouTube channel
YouTube சேனலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
யூடியூப் சேனலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல
என்ன சொல்றது வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அது வந்து இப்ப நான்
அது வந்து அது ரொம்ப ஆபத்தான மிருகம்.
நான் யூடியூப் சேனல் உழைச்சால தான் அதெல்லாம் வாங்கணும்.
இதெல்லாம்
இவ்வளோ பெரிய நிலப்பரப்புல நாங்க நடந்துகிட்டு இருக்கோம். அதை பத்தி எதுவும் சொல்றதுக்கு வார்த்தை இல்ல. ரொம்ப பெருமையா ரொம்ப பெருமையா இருக்கு. சூப்பரா இருக்கு. இப்ப இன்னமும் வளர நாங்கள் என்ன
K M
KM ஃபேமிலியை நாங்க இன்னும் என்கரேஜ் பண்றோம்.
நன்றி நன்றி நன்றி. இத
வெற்றி என்ன குலசோர் வந்துட்டு என்ன?
சரி, நாங்க வழிக்கிட போறோம்.
Okay, bye.
இல்ல
அக்கா வா, சாப்பிட்டு போ. அண்ணி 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 ப்ளீஸ் அண்ணி பிகிமி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அவைக்கு வாங்கி கொடுக்கணும், அங்க வேலை செய்யற ஆட்களுக்கு வாங்கி கொடுக்கணும். நாங்க போய்
வாங்க அண்ணி, சாப்பிட்டு போவோம். உடைக்கு நொறுக்கி விட்டு போயிடும் எல்லாத்தையும் இதெல்லாம்.